இதோ நின்று கொண்டிருக்கின்றோம் மருதான எல்பின்ஸ்டன் மண்டபத்துக்கு முன்பாக. பிரபல கவிஞர் சிந்தனை பிரியன் முசமில் அவர்கள் இன்று அவருடைய முதலாவது கவிதை தொகுதியாக வெளியிடுகின்ற அப்பா கவிதை தொகுதி வெளியீட்டு விழா இன்னும் சொற்ப வேளையில் இந்த இனிய காலையில் இந்த எல்பின்ஸ்டன் மண்டபத்தில் இடம்பெறவிருக்கிறது. முன்கூட்டியே இங்கே வந்து முன்வந்து மனம் வந்து வாழ்த்துக்களை அளிக்க வந்திருக்கின்ற அன்பர்கள், நண்பர்கள், கவிஞர்கள், கலைஞர்கள் எல்லோரும் எங்களுடைய சிநேகிதன் அன்பு கவிஞர் சிந்தனை பிரியன் முசமில் அவர்களை வாழ்த்திக் கொண்டிருக்கின்றோம். இந்த வேளையில் எங்களுடைய சிந்தாமணி பத்திரிகையினூடாக மிகவும் பிரபலம் வாய்ந்த வானொலி, தொலைக்காட்சி பிரபல கவிஞர், சிறந்த சிந்தனையாளர், இன்னும் தொடர்ந்து எழுதி கொண்டிருப்பவர், சத்திய எழுத்தாளர், எங்களுடைய மூத்த வழிகாட்டி முன்னோடி எஸ் ஐ நாகூர் கனி அவர்களை இப்போது சிந்தனை பிரியன் முசமில் அப்பா நூல் பற்றி அவருடைய கருத்துக்களை கேட்க விளைகிறோம்.
நன்றி. அப்பா என்ற கவிதை நூல் வெளியிடும் சிந்தனை பிரியன் எங்கள் வாழைத்தோட்டத்தைச் சேர்ந்தவர். வாழைத்தோட்டம் எத்தனையோ தமிழ் நிகழ்ச்சிகளுக்கு திண்ணையாகவும் பண்ணையாகவும் இருந்திருக்கிறது. அந்த பண்ணையிலே வளர்ந்த ஆள் கவிஞர் தான் முசம்மில். அவருடைய இந்த நூல் அப்பா என்ற நூல் வெளியிட்டுள்ளார். எல்லா வகையிலும் சிறப்புற எங்களுடைய நல்லாசிகள் என்றும் உண்டு.
இப்பா அப்பா அடேங்கப்பா, சிந்தனை பிரியன் முசமில் என்கிற இந்த சீர்திருத்தவாதி இன்று இந்த எல்பின்ஸ்டன் ஹோலில் வெளியிடுகின்ற அப்பா கவிதை தொகுதி நூல் அப்பா பேசப்படும். எங்களுடைய முன்கூட்டிய ஆசிகளை அகங்குளிர அவருக்கு அளிப்பதில் மனநிறைவு கொள்கிறோம். வாழ்க வளமுடன்.
அப்பா என்ற நிகழ்ச்சி எங்கள் அன்பு நண்பர் ஜமால்தீன் முசமில் அவர்களின் சிறப்பான ஒரு நூல் வெளியீடாக இன்று காணப்படுகிறது. இதயபூர்வமான வாழ்த்துக்கள், நன்றிகள், வணக்கங்கள்.
அடுத்ததாக வலம்புரி கவிதா வட்டத்தின் சொந்தங்களான நாங்கள் எங்கள் வ வலம்புரி கவிதா வட்டத்தைச் சேர்ந்த முசம்மிலை வாழ்த்த அதன் தலைவர் நஜ்முல் ஹுசைன் அவர்கள் வந்திருக்கிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய தினம் வலம்புரி கவிதா வட்டத்துக்கு ஒரு கொண்டாட்டமான தினம். இன்று உண்மையிலேயே நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். எங்கள் கவிஞர் சிந்தனை பிரியன் முசம்மில் அவர்கள் அப்பா என்று தன் அப்பாவையும் அந்த பாவையும் குறிப்பிட்டு இன்று ஒரு கவிதை நூல் வெளியிடுகின்றார். உண்மையிலேயே அவர் மிக மிக சின்ன சின்ன கவிதைகளினால் எங்கள் வலம்புரி கவிதா வட்டத்தை அலங்கரித்தவர். இந்த கவிதை நூலை வெளியிடுவதையிட்டு வலம்புரி கவிதா வட்டம் மிக மிக மகிழ்ச்சி அடைகின்றது. அவரை வாழ்த்தி வரவேற்கின்றது.
கவிதை பாடினார் வகவத்தில். மிகவும் மெய் சிலிர்த்து போன கவிதை அது. இப்படி பல சிந்தனாபூர்வமான விஷயங்கள். இவர் ஏன் சிந்தனை பிரியன் என்பதை மாற்றி சிந்தனாவாதி என்று போட வேண்டும் என்று நான் அன்று வேண்டுகோள் விடுத்தேன். மகிழ்ச்சியா இருக்கிறது. எங்கள் குடும்பத்தில் ஒருவர் இன்று ஒரு பிரசவிப்பை நடத்தி கொண்டிருக்கின்றார். அந்த சுகப்பிரசவமாக வெற்றிகரமாக விழாவாக இது அமைய வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன்.
அப்பாவிற்கு பல அர்த்தங்கள் உள்ளன. அப்பா என்று சரியா கஷ்டப்பட்டு அந்த வேலையை செஞ்சால் அப்பான்னு சொல்லுவோம். அப்ப அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம் என்பார்கள். எல்லோருக்கும் அப்பா என்னும் புத்தகத்தை திரு ஜமால்தீன் முசாமில் வழங்குவதன் மூலம் சகல அப்பாக்களிலும் பெருமைகளை இங்கு சீர்தூக்கி பார்க்க அவர் முனைந்துள்ளார் என்று நான் நினைக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அப்பா என்கிற இந்த கவிதை மிக முக்கியமான பல பக்கங்களை கொண்டிருப்பதாக நான் பார்க்கிறேன். கவிதை என்று சொல்கிற போது அந்த கவிதைகளிலே உணர்வு, ரசநயம், கற்பனை, சமூக விழிப்புணர்வு என்கின்ற பல விடயங்கள் இருக்கும். கவிஞர்கள் மொழியை லாவகமாக கையாண்டு விடயங்களை சொல்வார்கள். சிந்தனை பிரியனுடைய கவிதைகளிலே மிக தூக்கலாக நிற்கின்ற விடயம் அவருடைய பொருள். கவிதைக்கு அவர் எடுத்துக்கொண்ட பொருள், அதில் மிக தூக்கலாக நிற்கின்ற விஷயம் அரசியல் எதிர்ப்பு சார்ந்த விடயங்கள். நமது நாட்டிலே, நமது தேசத்திலே ஒவ்வொரு குடிமகனும் சந்திக்கின்ற அரசியல் சார்ந்த அனுபவங்களை அவர் மிக வெளிப்படையாக எந்தவித ஒளிவு மறைவுமின்றி இலகுவாக புரிந்து கொள்கின்ற மொழியிலே அவர் சொல்லி இருப்பது இந்த கவிதை பிரதியினுடைய முக்கியமான ஒரு அம்சம். இன்னுமொரு விடயத்தையும் சொல்லி முடிக்கலாம். அவருடைய கவிதைகளிலே கிட்டத்தட்ட ஐம்பத்தி நான்கு சிறிய கவிதைகள் இருக்கின்றன. இந்த சிறிய கவிதைகள் ஒவ்வொன்றும் ஆழமான பல பொருளை சொல்கின்றன. அந்த வகையிலே சிந்தனை பிரியனுடைய அப்பா என்கின்ற இந்த விழிப்போடு வருகிற கவிதை பிரதி பேசப்பட வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். நன்றி.
அப்பா என்ற கவிதை தொகுதியை முதன் முதலாக எங்கள் நண்பர் முசம்மில் வெளியிடுகிறார். அவர் சிந்தனை பிரியன் முசம்மில் என்ற புனைப்பெயரோடு எழுதக்கூடியவர். சிறு சிறு க கவிதைகளாக இருந்தாலும் அது கடுகளவு கவிதைகளாக இருந்தாலும் மலையளவு காரம் உள்ளது.
அந்த கவிதைகள் இன்று நூலாக வெளிவருவதற்கு சந்தோஷ சந்தோஷப்படுகிறோம். ஏனெனில் அவர் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருடங்களாக எழுதி வருகிறார். எனக்கு நாற்பது வருடமாக அவர் அறிமுகமானவர். ஆனால் இன்று அவர் ஒரு புத்தகம் வெளியிடுவதில் வெளியிடுவதில் எங்களுக்கு பெருமையாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது. தொடர்ந்தும் அவர் பல நூல்கள் வெளியிட வேண்டும் என்பதே எங்கள் அவா எங்கள் ஆசை. அவருக்காக எங்கள் பிரார்த்தனைகளும் நல்லாசைகளும் உண்டு.
நிக்காஹ் சேவை. வாழ்க்கையில் வாழ்க்கை ஒரு முறையே, மறுமையிலும் அதுவே. மகர் அடிப்படையில் மார்க்கப்பட்டுள்ள, கல்வி அறிவுள்ள, தொழிலுள்ள, நல்ல குடும்ப பின்னணியுள்ள இஸ்லாமிய குடும்பங்களிலிருந்து மணமகன் மணமகள் திருமணம் மறுமணம் நம்பிக்கையான அமானித சேவை. உங்கள் ஆவணங்கள் பிறரிடம் கைமாறாது. உங்கள் சுய விவரக் கோவையினை முஹப்பத் நிக்காஹ் ஃபவுண்டேஷன், COLOMBO Srilanka. தொடர்புகளுக்கு சைபர் எழுநூற்றி எழுபத்தி ஏழு தொன்னூற்றி நான்கு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு, வாட்ஸ்அப் சைபர் எழுபத்தி இரண்டு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு ஒன்று, இமெயில் Muhabbath dot L K at Gmail dot com.